வடக்கு இலங்கை பகுதியில் நீடித்து வரக்கூடிய டிட்வா புயல் தொடர்ந்து நாகப்பட்டினம் கடற்கரையை நோக்கியே நகர்ந்து வருகிறது. நாளை மாலைக்குள்ள நாகப்பட்டினத்தில் இருக்கக்கூடிய கோடியக்கரை, வேதாரண்யம், வேளாங்கண்ணி இந்த பகுதிக்கு இது நாகப்பட்டினத்துக்கு நெருக்கமாகவே வந்து அமையப்போகுது. இதனால் ஒட்டுமொத்த டெல்டா மாவட்டங்கள்லையும் நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை இந்த பகுதியிலலாம் ஒரு கடுமையான காற்று, கடுமையான மழை இருக்க போகுது. இது படிப்படியாகவே நாகப்பட்டினத்துக்கு வந்து அதுக்கப்புறம் மயிலாடுதுறை, அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா குறிப்பாக புதுச்சேரி, மயிலாடுதுறை, அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா கடலூர், அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா புதுச்சேரி, அதுக்கடுத்து விழுப்புரம், அதுக்கடுத்து செங்கல்பட்டு, அதுக்கடுத்து சென்னை, அதுக்கப்புறம் திருவள்ளூர், அதுக்கடுத்து ஆந்திரா, அப்படியே வடக்க போகுது. ஆனால் இது இப்போ இலங்கையுடைய வடக்கு தரையில் நீடிச்சுக்கிட்டு இருக்கு. இன்று இரவு முழுக்க இலங்கையுடைய வடக்கு தரையிலேயே நீடிக்கும். இந்த புயலுடைய வட்டம் பெருசாக இருக்கனால நம்மளுடைய டெல்டா மாவட்டங்களில் இன்று இரவு கடுமையான காற்று, கடுமையான மழை இன்று இரவு முழுக்க இருக்கும். ஏன்னா இது நாளைக்கு மதியானம்தான், மதியானம் மாலை நேரத்தில் தான் நாகப்பட்டினத்துக்கே வருது. அதனால் ஒரு கொடூரமான காற்றையும் கொடூரமான மழையையும் இலங்கையிலிருந்து அடுத்து நமக்கு டெல்டாவில் கொடுக்க போகுது. கொடுத்த பிறகு படிப்படியாக வடக்கு நோக்கி இது வர வர வலுவிழந்து சென்னைக்கு வரும்போது இது வலுவிழந்து வருவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. ஒரு புயல் வலுவிழந்தாலே கடுமையான மழையை தான் கொடுக்கும். ஏன்னா இது இப்போ புயல்லேருந்து வலுவிழந்துச்சுன்னா அடுத்து வந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம், அப்புறம் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவிழந்து எந்த லெவலுக்கு வலுவிழக்குதோ அந்த லெவலுக்கு மழையை கொடுக்க போகுதுன்னு அர்த்தம். புயலாக இருக்கும்போது அது காற்றை தான் கொடுக்கும், வலுவிழந்துச்சுன்னா மழையை கொடுக்கும். அதனால் தொடர்ந்து நம்மளுடைய டெல்டா மாவட்ட விவசாயிகள் இன்று இரவு முழுக்க யாரும் வெளியில் போக வேணாம், நாளைக்கு முழுக்க யாரும் வெளியில் போக வேணாம். மிகப்பெரிய ஒரு டிட்வா புயல் ஒரு மிகப்பெரிய ஒரு சேதத்தை இலங்கையில் கொடுத்துட்டு தான் தமிழ்நாட்டுக்கு வருது. பத்திரமா இருங்க, பாதுகாப்பாக இருங்க. விலங்குகள் மாடு, ஆடு, கோழி இதெல்லாம் ரொம்ப பத்திரமா வச்சுக்கோங்க, பாதுகாப்பாக வச்சுருங்க. அடுத்த ஒரு ஆடியோவில் சந்திக்கிறேன்.